சூர்யா கமலை தமிழ் மக்கள் அதிகமாக விமர்சிக்கிறார்கள், இதுதான் காரணமா? கொரோனா சமயத்தில் ஜெய்பீம் படம் வந்தது. அது கருத்துக்கள்லாம் சில இது சூர்யா சொன்னார். அது நல்ல கருத்தாக தான் இருந்தது. ஆனால் ஏன் சில பேர் அதை வந்து விமர்சித்து அவர் எப்படி இப்படிலாம் பேசலாம் அப்படின்னு ரொம்ப விமர்சனம் பண்ணாங்க சில பேர். சூரரை போற்றுங்கிற படமும் கூட நல்லா இருந்துச்சு. அந்த படமும் நல்லா ஹிட்டான தான் ஆணுச்சு. நேஷனல் அவார்டு கூட வாங்கினுச்சு. ஆனால் அந்த படம் வந்து தேட்டரில் வரல. ரெண்டு படமும் ஃபோனில் தான் ரிலீஸ் ஆணுச்சு. இதனால் சூர்யாவோட ரசிகர்களாக ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதுக்கப்புறம் கங்குவா ரெட்ரோ, கங்குவாவும் ரெட்ரோவும் தேட்டரில் வந்துச்சு. ஆனால் அது பெரிதளவு பெருசாக விமர்ச படம் வரல. எல்லாருமே அது ரொம்ப மோசமாக பேசினாங்க, சரியில்லை அப்படின்னு ரொம்ப சூர்யா ரொம்ப விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க. அது ஏன்னு மக்களுக்குள்ளே ரொம்ப குழப்பத்தில் இருக்குது. ரசிகர்களாக ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. அதே மாதிரி கமல் படம் வந்தாலும் அவர் சின்ன வயசுலேருந்தே நடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் படத்துக்குனாலே நல்ல நல்ல மாதிரியாக பேசப்படுற படம். ஆனால் அவருக்கு கதை சரியில்லை, அது சரியில்லைன்னு சொல்லி கமலையும் ரொம்ப விமர்சிக்கிறாங்க. சூர்யாவையும் கமலையும் மாற்றி மாற்றி விமர்சிக்கிறது எதனாலன்னே புரியல. இது சில பேர் அவரை வந்து பெருசுப்படுத்துகிறாங்க, அவரோட பிரச்சனையெல்லாம் ஏதோ ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு மக்கள் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் சிவகார்த்திகேயனை வச்சு சிவகார்த்திகேயன் வளர்ந்து வர நேரத்தில் சூர்யாவோட ஃபேமிலி ஏதோ அவரை பற்றி விமர்சிச்சு அவரை வளர விடாமல் தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் ஒரு காரணமா அப்படின்னு ஒரு குழப்பமா இருந்துச்சு சிவகார்த்திகேயனுக்கு. ஆனால் இப்போ வந்து சூர்யா வளர்ந்து வரப்ப நல்லா படம் போயிட்டு இருக்குது. அதை வந்து சிவகார்த்திகேயன் தான் ஏதோ ட்ரோல் பண்ணுறாரு, அதை ஏதோ படத்தை ரொம்ப ஓட விடாமல் ஏதோ தடுக்கிறாரு ஆளுங்களை வச்சு அப்படின்னு ஒரு பக்கம் பேசப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது சரியாக தெரியல. கமலுக்கு இந்தியன் 2, தக் லைஃபு ரெண்டு படமும் வந்துச்சு. ஆனால் நல்லா தான் ஓரளவு பரவாயில்ல. ஆனால் ரொம்ப கமலை ட்ரோல் பண்ணுறாங்க. அது எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கங்கிறது ரொம்ப கமல் ரசிகர்களுக்குமே வருத்தமாக இருக்குது. கமல் இன்னுமே கொஞ்சம் யோசித்து படம் நடிக்கிற படத்தெல்லாம் நல்ல மாதிரி யோசித்து படம் நடிக்கலாம். ஏன்னா மக்கள் கமலை இப்படி ட்ரோல் பண்ணுறாங்களேங்கிறது வருத்தமாக இருக்குது. இடையில தான் சூர்யா படம்லாம் கூட வந்தது. இடையில சூர்யாவை ட்ரோல் பண்ணுறது கூட தெரியல. ஆனால் கமல் சிறு வயசுலேருந்து நடித்தவர், அவருக்கு வந்து இந்த நிலைமைங்க நினைக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதனால் மக்கள் ரொம்ப வருத்தப்படுறாங்க, ரசிகர்கள் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இது கமல் சார் தான் இனிமேல் நல்ல கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுத்து நல்லா நுணுக்கமாக இருந்து கதையை நல்ல கதையாக கண்டுபிடிச்சி அவர் நடிக்கணும் அப்படின்னு மக்கள் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. இதுக்கிடையில் ரசிகர்கள்லாம் சூர்யாவோட ரசிகர்களும் கமலோட ரசிகர்களும் எதுக்கு சூர்யாவுக்கும் கமலுக்கு இந்த மாதிரி கொஞ்ச நாள் நடந்துக்கிட்டு இருக்குது, இதனால் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது மக்களவில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. இது சூர்யாவும் கமலும் தான் நல்ல கதையும் நல்ல கதாபாத்திரமும் தேர்ந்தெடுத்து நடிக்கணும் அப்படின்னு அவங்க ரசிகர்கள்லாம் ரொம்ப விரும்பி பேசிக்கிறாங்க. இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க கமல் சாரும் சூர்யா சாருன்னு நம்புகிறோம்.